யாரா இது? யாரா இது ஆளு?
பாக்கலாம் பாக்கலாம். யாரு யாரு
ஐயோ, உடம்பு சில்லுன்னு.
உன் மகிமை என்னதென்றறி ஆதி யமனதாரி மாடா. என் மனமன மணிக்கெல்லாம் வைத்தானே.
அடிக்காதீங்க.
ஓடியாங்களே அத்தை மடங்குங்கடா.
அத்த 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 மடங்கா போலியா இல்லையா?
எந்த மடக்கு?
அடிக்காதீங்க.
என்ன அத்தை மடக்குன்றாவ அங்க போய் மடக்குங்கிற.
நீ நின்னு கேட்டீங்க, நீ போலியா தானே? அத்த மடக்கு நான் கேட்க தானே வேற என்னவா இது?
இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா.
அம்மா ஐயோ, ஏமா ஊர் மேல போறா?
அட அருமை கைது.
இல்ல, அவ என்ன அடிக்க வரல, நான் அவளை அடிக்க போறேன்.
அம்மா ஓடுறாங்க. நீ தான் பாருங்க.
நீ அவளை போய் மடக்குங்கிற என்ன?
ஐயோ இல்லைங்க, அம்மா போறாங்க.
அவளை போய் மடக்குறீங்க நீ என்னடா?
மகாராஜா தப்பா இல்லையா?
ஆ
எப்பவுமே அடிக்கிறத விட அடி வரதான் தடுக்கணும்.
ஆ
பாத்தியா? ஏன்னா அவங்க சோறு போடுற அம்மா வச்சு.
அப்ப
இல்லைங்க, நீ சம்பளம்
நாங்க சம்பாதிச்சு போட அவர் சோறு போட்டு சோறு போடுறோம் அவன்.
நீ சம்பளம் கொடுத்தோட
தாதா கண்ண கண்ண கண்ண.
அடிக்காதீங்க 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 அடிக்காதீங்க.
கண்ணை ஊட்டி ஊட்டி பார்க்கலாமா? பயப்படுறாங்க.
மாரியண்ணா, இதை கைட்டு அது மாட்டிக்கலாமா? போய் மாத்தி.
டேய் கண்ணு அவர் பல்பாடா. டேய் கேடி மாத்து. டேய்
தாதா இது அகில புவனமெங்க நீங்கள் ஐவர்தான் தானே
ஐவர் தான்
அருமையாய் பிறந்ததை அறிய தெரிய.
யானி
அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
புட்ரா, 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 புட்ரா.
அம்மா அடிக்காதீங்க, அம்மா அடிக்காதீங்க, அம்மா அடிக்காதீங்க, அம்மா அடிக்காதீங்க, அம்மா அடிக்காதீங்க.
டேய் இரு இரு, டேய் இருடா இருடா, ஒரு அடியே சொல்லி பார்ப்போம்.
என்னங்க
இவன் என்ன மடக்க வரானா அவளை மடக்க போறான். அம்மாவை அடிக்காத என்ன அங்க சுண்ணாம்பு எடுத்துட்டு வராரு வராஜி மாதிரி என்ன?
ஏங்க, எப்பவுமே சண்டை ஆச்சுன்னா செல்லு ஆம்பளை பொண்ணு அடிக்கலாம். பொம்பளை தான் போய் நான் முதல்ல மடக்குவேன், ஆம்பளை மடக்க மாட்டேன்.
அங்க மடக்கினா தான் கொஞ்சம்
கொஞ்சம் எதவா
இப்பேற்பட்டவன் தானே ரொம்ப பேர் இருக்கிறான். இப்போ ஒண்ணுமே தெரியாது, அவங்க கூட என்ன சண்டைன்னு கூட தெரியாது.
என்னங்க தெரியாது.
வேணா குடிச்சிட்டு துண்டு பீடி பிடிச்சி போவான். இவன் தான் முன்ன வருவான் பஞ்சாயத்துக்கு.
பஞ்சாயத்துக்கு என்ன பண்றதுங்க, எதுவுமே தெரியாது.
உன்னாட ரிக்ரோடு
சரி விடு, என்ன போல தான் வச்சுக்க.
அகில புவன பட்ச ஐவர் தனக்கு முன்னே
அருமையாய் பிறந்ததை அறிய தெரிய
என் துறையே, என் துறையே, என்
என் துறையே என் சுவாமி, என் பிராணபதி.
என்ன வம்பாக்குது நீ சாமின்றப்ப என் உடம்பு அப்படியே ஜில்லுன்னுது.
அவர் அவர் போய் வந்துட்டாரா? அது விட சொன்னா என் பேன பதியே.
பேண
யானை பதியா?
பிராணம் என்றா உயிர்ரா, என் உயிரே
ஓ உயிரா?
பேணபதியவா போய் தான் வந்தேன் திடீர்னு.
அம்மா உன்ன சொல்றாங்க, என்ன சொல்ல? நான் மறுபடியும் இன்னொரு வாக்கிங் போவேன்.
பேணபதி என்ன சொன்னா பிராணம், பிராணபதியே.
ஓ பிராணம், ஓ அப்படியாம்மா?
இவ்வளவு நாள் இல்லாத இப்பதான் பிராண
பதி
சும்மா என்னத்துக்கு
சரி முன்னு முயங்கு.
பிராண.
மொன்னு முயங்கிங்கிற ஒரு சமாச்சாரம். நான்
நீங்கள் நீர் போன்ற நிலையை அறிய பாவி. நிச்சயம் தெரிந்த நிலைகளுடைய ஆவியே. நாதா,
நீர் பூத்த நெருப்பது அறியான் பாவி.
நிச்சயம் தெரியுது நிலக்கிழமை என் ஆவி.
அது என்னடா நீர் பூத்த நெருப்பு?
உனக்கு தெரியாதா? ஒரு 10-15 ரூபாய் இருந்தா ஒரு பெரிய குடும்பம் இருக்குங்க. ஒரு சம்சாரி, பெரிய சம்சாரி.
இப்ப இருக்கிறவங்களுக்கு கட்ட நெருப்பு எது, மெல்லிஸ் நெருப்பு எதுன்னே தெரியாது.
இப்போ இப்படி இப்படி பிசுக்கன் தட்டினா பொக்குன்னு ஏரியும்.
எல்லாம் கேஸ் ஆகி போச்சு. பிசுக்குண்ணா.
இப்போ என்னம்மா பத்தி மாட்டுறான் அதுக்காட்டியா? இப்படி தட்டினா ஏரியும். இப்போ அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க, வெறும் பொறிக்காந்து அடுப்பத்தை வைப்பாங்க. காலையில பார்த்து வச்சாங்கன்னா சோறு ஆகிட்டு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க.
ஆமா,
அந்த திரும்பி வந்தா மேல அந்த அடுப்புல அந்த சாம்பல் ஆமா, அது நெருப்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கை விட்டு பார்ப்பாங்க.
வெள்ளையா சாம்பல் பூத்து போயிருக்கும்.
இப்படி
விட்டு பார்க்கறத இப்படித்தான் விட்டு பார்ப்பாங்களா?
அட அது கை வச்சு பார்ப்பாங்க.
டேய், அர்த்த கவுத்துக்கு பொத்த தோண்டின்ற கதை சரியா தாடா போச்சு.
என்ன
அவளுக்கு ஏற்ற காவல்காரன் தான் நீ. நீ அவளாட்டுக்கிற இல்லவா? இப்படி விட்டு இப்படி அடி விட்டு பார்ப்பாங்க,
ஏமா ஏமா இருமா, அடுப்புல நெருப்புக்கு தானே, அடுப்புல இப்படி கை வச்சு பார்ப்பாங்களா இல்லையா?
அவதான் தெரியாது சொல்றேன். எப்படி சொல்லடா, இப்படி சொல்ற? ஆமா
டேய் மாரியா, ஏம்பா வாயால ஊதி பார்க்க மாட்டாங்களா?
நெருப்புக்கு தானே. ஓ ஏங்க தெரியாது, போன அவசரத்து பட்டு நெருப்புக்கு தானே கை வைப்பாங்க.
இப்படி விட்டு பார்ப்பாங்களா?
மேல சாம்பல்
நாதா,
ஆ,
மேல சாம்பல் பூத்தா மாதிரி உள்ள கட்டி சுழியில் அடிக்கப்பா நேற்றுக்கு.
அது நீர் பூத்த நெருப்பு.
அப்பதான் கவனம் வரும்.
நான் அந்த ஊர் தான் ஆனா நொந்து நொந்து போனேனே. யாரோ வரோம் என்று அலட்சியமாய் எண்ணினேனே. ஐயோ, எல்லாரும் எழுதுவாங்களே.
பொழந்து பொழந்து கட்டுங்க.
ஒரு அடினா அடிப்பா, அதுக்காடி பெஜார் கூடாது. ஒரே கூசுறா, பெஜாரி கூசுறான்.
ஏய், பொம்னாட்டிங்கெல்லாம் சும்மா அடிக்கூடாது.
டேய், அடிக்கிறதுக்கு முன்ன உங்களுக்கு கூட சொல்லி வைக்கிறோமா?
மகாராஜா என்னதுங்க?
வீட்டுல ஆம்பளைங்க அடிக்கிறாங்கன்னா உள்ள அழுவ கூடாது, கத்தக்கூடாது, தெருக்கு வந்துடணும்.
ஆ.
அவ்வளோதான்.
ஐயோ ஐயோன்னு பாரு, ஒரு அடி மேல விதக்கு
ஆ.
அடிக்காத முன்ன
அடிக்காத முன்ன அழுகுற வார்த்தையும் இடிக்காத முன்ன பேரு பொண்டாட்டி நம்பவே கூடாது.
ஆ
நாம
அடையா.
சொன்ன மாதிரிடா பயமொழி. அடிக்காத முன்ன ஐவுற மான்சியம், இடிக்காத முன்ன பேயர் பொம்மேட்டிமா.
ஆமா.
நம்பவே கூடாது.
ஏண்டா அவங்க எங்க பேசுறாங்க நீ பார்த்த?
அட நாதாரு பையா, அவன் தான் மாத்தி சொல்றான்னு சொன்னான். அடிக்கா முன்ன அழக்கூடிய பெண்ணையும் இடிக்கா முன்னே பொய்யக்கூடிய வானத்தையும் நம்ப கூடாது.
ஆ இது எப்ப மாத்தினாங்க?
இன்னொரு பழமொழி தெரியுமா உனக்கு?
என்ன
என்னது?
என்னவா, முருங்கை மரத்தை அடிச்சு வளர்க்கணும், பொம்மை அடியை ஒட்டி வளர்க்கணும்.
ஆ
கை கால் ஓடுற.
இவன் சொன்னான் பாரு.
ஆ
உனக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு பொண்ணுங்க.
ரெண்டு பொண்ணு. குழந்தைங்க பேர் என்ன?
அங்க வை வச்சு,
அங்கேயே வை.
எங்க வைக்கிறாங்க?
அங்க வை, சங்க வைடா.
ஓ, அங்க வை, அங்க வை.
குழந்தை பிறந்துக்குதே, பிறந்துலேருந்து கால் வேற கை வேற உடச்சிக்கிட்டு தான் இருக்கிற.
இல்லைங்க, செல்லமா வளர்க்குங்க.
பின்ன பொம்னாட்டி உடச்சி வளர்க்கணும், முருங்கை மரத்தை அடிச்சு வளர்க்கணும்டா பாய்.
பயமா சொல்லிக்கிறேன் வளர்க்கணும்.
முருங்கையை உடைத்து வளர்க்கணும்,
ஆ
ஓ, அத்தை ஒட்டி வளர்க்கணுமா?
பெண்ணை அடித்து வளர்க்கணும்.
நான் எங்க அடிக்கிறேன்? அவ தான் என்ன அடிக்கிறேன், என் பொண்டாட்டி. நான் அடிச்சு பாரு இல்லையா?
ஏய், இந்த ஊருக்கு இந்த நம்ம அமுந்தி இதெல்லாம் லேசான ஊர் கிடையாது.
ஆமா.
ஆமாங்க ஐயா.
நம்ம பாரத்தெல்லாம் பின்னாலேயே பாடிங்கிறார் இவர். முன்ன ஒரு லைன் விட்டுமான்னு ஏன்னு கேளு. சித்தூரில் நான் கம்பெனி வச்சுக்கிறப்ப ஒரு தெரு விடாத கூத்தாடிக்கிறேன். 3 மாதத்துக்கு இங்கே புலிகோபால்னு ஒருத்தர் இருப்பார் அந்த பக்கம். எங்கே கூத்துனாலும் முன்னாடி வந்துடும். ஐயா பையா, இந்த கிராமம் வாழ்த்துறதுக்கு இப்போ நான் சும்மா வாழ்த்திட்டேன். கிராமம் வாழ்த்துறதுக்கு வாழ்ந்துட்டாக்கா ஒரு நாட்டாம்காரங்க முன்ன துணி போட்டு உக்காந்துட்டாங்கன்னா குப்பத்தா மோட்டூர், ஆரிமுத்து மோட்டூர், நடு மோட்டூர், சின்ன மோட்டூர், பெரிய மோட்டூர், எல்லா ஊர் நாட்டாருக்கும் ஒரு ஒரு வெத்தலைப்பா கொடுக்கணும் கிராம தாம்பளை வாழ்த்தணும்.
அப்போ
உண்மை மையா பையா கேள,
இருக்கு இருக்குங்க.
இப்பெல்லாம் மாறி போச்சு.
காலம் மாறி போச்சு.
அந்த மாதிரி நீ என்னடான்னா முருங்கை மரத்தை அடிச்சு உடச்சி வளர்க்கணும்.
இல்லைங்க, பயம் போய் சொன்ன அதை சொல்லிட்டுங்க.
முருங்கை மரத்தை அடிச்சு வளர்க்கணும்.
இவன் என்ன பண்ணா பேயரை பொம்மையாட்டி நம்ப கூடாதான்.
ஆ
ஆடா சே, இதெல்லாம் உன் ஆளுங்க தானா?
இவங்களும் யாரும் இல்லை, உங்க காவல்காரங்க.
என்னன்னு இந்த தானா? எல்லாம் உன்னாட்டமே இருக்கிறாங்களுக்கு தெரியல. அச்சு மட்டுமா,
இதுல கூடவா கணக்கு?
அச்சு மட்டுமா வச்சுக்கிறியா தெரியலையா நீ?
என்ன பண்ணதுமா?
மகாராஜா
சுவாமி, ஒளி பெற்ற மாணிக்க கரித்துணியில் முடிந்து ஒதுங்கி கிடந்ததை போல் பதுங்கி இருந்தீரே நாதா. நாதா,
ஒளி மாணிக்க கரித்துணையிலே முடிந்து
இருட்டு வீட்டு போட்டால் அதனுடைய பிரகாசம் தெரியுமா?
எப்படிமா தெரியுமோ?
அந்த இருட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மாணிக்கத்தை கொண்டு வந்து வெளியிலே கருத்துரிய
கொண்டு வெளியில அதுக்கு கெத்துல கெத்து விரிச்சு காட்டினா தான் தெரியும்.
விரிச்சு யா பிரித்து காட்டினான்னு
அதை
பிரித்து
சொல்லாத.
பிரிச்சு
அது தமிழ் நல்லா இல்லையா? விரிச்சு காட்டினா எட்டு போச்சு.
பிரிச்சு காட்டினாங்க அப்பதான் தெரியும்.
இப்ப எப்படி தெரிஞ்சுக்கிறேன்?
அப்பதான் மாணிக்கனுடைய ஒளி தெரியும்.
ஒளி தெரியும்.
அதை போல இவ்வளவு நாட்களாக இந்த அஸ்தினாபுரத்திலே துரியனுடைய மரபிலே வாழ்ந்து வந்தனாலே உங்க பிரகாசம் தெரியாம இருந்து
தெரியா போச்சு.
இப்போ
எப்ப உங்க குலமாத்திரம் சொன்னீங்களோ மாணிக்க மாட்டோம்.
இப்பதான் இருளாம் மாணிக்க மாட்டேங்க. வேலி வேலி தலம்பா தலம்பா.
வேலி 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 இருள மாணிக்க மாட்டேன் நானு. மாணிக்க கல்லுடா பாவி.
ஓ மாணிக்கல்.
நவரத்தினத்துல ஒரு கல்லு மாணிக்க கல்லு.
ஓ அத்தை சொல்றாங்க.
தாதா நீங்கள் வெளியே தீரும் போல் எந்த இனி நான் உன்னை விட்டு பிரிக்க வேணும் இன்று முதல் கொண்டு அரட்சணமும் விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேங்க.
இனிமே
அரட்சணமும் பிரிஞ்சிருக்க மாட்டேன்.
நான் தான் போறேன்.
எனது போறீங்களா?
ஏய்.